எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை போற்றும் வகையில் சென்னை முகப்பேர்கழக்கில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான மால்கம் மற்றும் வால்வீச்சு கலைகளை செய்த அசத்தினர் சிறுவர்கள் சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த முகப்பேர்கழக்கில் துகல் ஃபைன் ஆர்ட்ஸ் ஸ்டுடியோவில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை போற்றும் வகையில் திருமதி டாக்டர் பாக்கியலட்சுமி மற்றும் செல்வி பவதாரணி ஆகியோர் தலைமையில் சிறுவர்களுக்கான பரதநாட்டியம் நடனம் ஓவியப் போட்டி சிலம்பம் சுட்டுதல் வால்வீச்சு வழக்கு மரத்தில் யோகாசனம் சிறுகதை சொல்லுதல் செஸ் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்றது இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க சிறப்பு அழைப்பாளர்கள் அம்புத்தூர் உதவியானியர் திரு பிராங்க் டி ரூபன் திரு எல் பி எஃப் மோகன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு முகமது அப்பாஸ் சமூக சேவகர் திருமதி கதீஜா அப்பாஸ் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருமதி திவ்யா மற்றும் எஸ்டர் சுப்னா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மானோ மாணவிகளுக்கு கோப்பையிலும் சீல்டுகளும் சான்றிதழும் வழங்கி ஊக்குவித்தனர் மேலும் விழாவில் தமிழர்களின் பாரம்பரியம் கலையான மால்க முத்திரைகளை செய்து சிறுவர்கள் அசத்தினர்